இப்போ நம்ம எலெக்ஷன் நெருங்க ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகியிருக்கு. இப்போ ரொம்ப தீவிரமாக டிஸ்கஷன் பண்ணுறது என்னன்னா SIR சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுறோம். சோசியல் மீடியாஸ்லேயும் அதுதான் ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டு இருக்கு. இந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல தரப்புல பல விஷயங்கள் பேசப்படுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படிவத்தை வந்து ஒவ்வொரு வீடா வந்து ஃபில் பண்ண பிஎல்ஓ ஆஃபீஸர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்திருக்கு. அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் நேமு அந்த படிவத்திலே இருக்கும். பட் அந்த படிவத்தில் இல்லை அப்படின்னா, சப்போஸ் நமக்கு பிஎல்ஓ ஆஃபீஸர் யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க விரும்பணும்னா ஒரு வெப்சைட் வந்து என்ன வெப்சைட்னா elections dot T N dot government dot in இந்த வெப்சைட்ல நம்ம போயிட்டு சர்ச் பண்ணோம்னா அது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாகவே வரும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா நமக்கு வந்து கீழே ஹோம் பேஜ்னு ஒரு பேஜ் வரும். ஃபர்ஸ்ட் அந்த ஹோம் பேஜில் சைடில் நீங்கள் போனீங்கன்னா நோ your polling station சொல்லிட்டு போலிங் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் உள்ள போனீங்கன்னா நோ your polling station அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியில் லாஸ்ட் சிக்ஸ் டிஜிட்ஸ் வரும். ஓட்டர் ஐடியில் அந்த நம்பர் உள்ள போட்டு அது ஒரு கேப்டாச்சோ கேட்கும். அந்த கேப்டாச்சோ நீங்கள் டைப் பண்ணி ப்ராப்பராக டைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு இன்பில்ட் ஆகி உள்ளே போகும். அப்போது அங்கே உள்ள பூத் லெவல் ஆஃபீஸர் யார், இல்லை அவங்க அந்த இதுக்கு இஆர்ஓ யாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து அவங்க நேம், அவங்க காண்டாக்ட் நம்பர் உட்பட அதில் காமிக்கும். சப்போஸ் அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க தான் வந்திருக்காங்களா கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அவங்க வந்து சரியா அவங்களுக்கு இங்கே கேட்கறதுக்கு பதில் சொல்லலை, இல்லை அமௌண்ட் எதுவும் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் இஆர்ஓன்னு சொல்லிட்டு ஒரு நேம் அவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அவங்க கிட்ட நீங்க வந்து அதை வந்து அதை அந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த நம்பருக்கு வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த இஆர்ஓ அப்படிங்கிற எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் அந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு மேலே அவங்க தான் அந்த விஷயத்தை கண்காணிக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா போதும், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாங்க.